எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. இதே மாதிரி
இதெல்லாம் எத்தனை மணிக்கு இந்த கேக் வெட்டுறது, இந்த கிஃப்ட்டு கொடுக்குறதெல்லாம்?
வாங்க. நல்லா இருக்கியல? என்ன வச்சுருக்கேன்னு பார்க்குறியால? என் பேரன் வாங்கிட்டு வந்த பட்டம், டாக்டர் பட்டம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. என்னால் போய் பார்க்க முடியலை. இப்போ இப்போ எல்லாம் வீடியோவில் பார்த்துவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். வாங்க எல்லாரும் பார்ப்போம் எப்படி கிடச்சிச்சின்னு. இது நான் வந்து பா கிடைக்கிறதுக்கான த இது எனக்கு, ஏன்னா நான் நினச்சி பார்க்காதது. அப்பேற்பட்ட பட்டம் என் பேர புள்ள வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கு என் கையில். இங்கே பாருங்கள். எனக்கு இதோட என்னங்க மகிழ்ச்சி வேணும்? இதுதான் எனக்கு பெரிய பெருமை. இதே மாதிரி எல்லா பேர பிள்ளைகளும் வாங்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். நீங்கள் இது மாதிரி நிறையா பார்த்துருப்பீங்க, நான் வந்து பார்த்ததில்லை. இப்போ தான் எங்கள் தலைமுறையில் என் பேர பிள்ளை வாங்கிட்டு வந்த பட்டம் எனக்கு அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ பெருமை, அவ்வளோ மகிழ்ச்சி. எல்லாரும் வாங்க, நம்ம போய் பார்க்கலையில, எல்லாரும் போய் பார்ப்போம் வாங்க.
இது எந்த ஊருன்னு கேட்டிங்கன்னா மேல்மருவத்தூருங்க. மேல்மருவத்தூர் மெடிக்கல் காலேஜ் தான். ஒரு மண்டபத்தில் தான் வச்சுருந்தாங்க. அந்த மண்டபத்தில் தான் பட்டமளிப்பு விழா, அங்கே தான் வந்திருக்கோம். பாருங்கள், நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க இந்த மண்டபத்தை. இங்கே தான் பட்டமளிப்பு விழா நடக்குது. மண்டபத்தை பாருங்கள், நல்லா பிரம்மாண்டமான மண்டபமாக தான் இருந்துச்சு. ரொம்பவே நல்லா இருந்தது பார்க்குறதுக்கே. அப்புறம் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்குமே அவங்க பேரண்ட்ஸு, அப்புறம் சொந்தக்காரவங்க, அந்த மாதிரி நிறைய பேர் வந்திருந்தாங்க. இப்போ தான் வர ஆரம்பிக்கிறாங்க. எங்கள் வீட்டிலேருந்து நான், எங்கள் வீட்டுக்காரவங்க போயிருந்தோம். அப்புறம் எங்கள் பெரியக்கா வந்திருந்தாங்க. சின்னக்காவோட பொண்ணு, பசங்க, பேர பிள்ளைங்க எல்லாம் வந்திருந்தாங்க. எல்லோரும் நாங்கள் போயிருந்தோம். பாருங்கள், இதுதான் என்னோட பெரிய பையன். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸில் பார்க்கையில என்னோட சந்தோஷம் அதை அதை எப்படி சொல்கிறது, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்ததுங்க. சீஃப் கெஸ்டெல்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. மேலதாளத்தோடு அவங்களையெல்லாம் அழைச்சிட்டு வராங்க. எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக துணைவேந்தர்லாம் வந்திருந்தார். அப்புறம் வந்திருந்த சீஃப் கெஸ்டெல்லாம் பிள்ளைங்களுக்கு நிறைய வாழ்த்துக்கள், அப்புறம் வந்து நிறைய அறிவுரைகள்லாம் நிறையவே சொன்னாங்க. அதெல்லாம் கேட்குறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அப்புறம் வந்த சீஃப் கெஸ்ட்லாம் ஒரு அரை மணி நேரம் பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. அப்புறம் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த பட்டம் கொடுக்குற விழா தொடங்கிட்டாங்க. இது ரொம்ப நாளாக, ரொம்ப வருஷமாக, ரொம்ப காலமாக நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாம். எனக்கு பாருங்கள், இந்த இதுதான் என்னோட பையன் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காரு. இந்த நிற்கிறார் பாருங்கள். உங்களுக்கும் இதை பார்க்கையில ரொம்பவே சந்தோஷப்படுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த தருணத்தில் என் நான் எனக்கு வார்த்தையே இல்லை, அந்த மாதிரி நான் நின்றுட்டு இருந்தேன் மேடையில். எப்படி சொல்கிறதுனே தெரியலை. அவ்வளோ கஷ்டத்துக்கு இன்றைக்கி கிடைச்ச எனக்கு பெரிய வெற்றி, வெறி பெரிய சந்தோஷம் அப்படின்லாம் சொல்லலாம். அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியில் இருந்தேன் நான். இது சில பேருக்கு உங்களுக்கு சாதாரணமாக கூட தெரியலாம். ஆனால் எங்களுக்கு வந்து இது பெரிய பல நாள் கனவு, பண்ண பல நாள் எதிர்பார்ப்பு.
என்ன சொல்கிறது, அந்தளவுக்கு ஒரு பெரிய விஷயந்தாங்க எங்களை பொறுத்தளவு. இது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அப்புறம் வந்திருந்த சீஃப் கெஸ்டெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. இந்த அனுபவம் எல்லாமே எனக்கு புதுசாக இருந்தது. ஏன்னா நான் பட்டமளிப்பு விழாவுக்கு போனது கிடையாது, பார்த்தது கிடையாது, படத்தில் பார்த்துருக்கேன் அந்த அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால எனக்கு ரொம்பவும் பெருமையாகவும் இருந்தது, ரொம்பவும் சந்தோஷம். இந்த பாருங்கள், இந்த பசங்களை இந்த பசங்களை எல்லாருக்குமே நம்ம சார்பாக வாழ்த்து சொல்லிடலாம். எல்லாரும் குரூப் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு தான் மேடையில் இருக்காங்க. உங்களையெல்லாம் பாருங்களேன், பார்க்கையிலே அவ்வளோ ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சு, க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு தான் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்மளுக்கு இது மாதிரியெல்லாம் எந்த இதுவுமே கிடைக்கல, இல்லை நம்ம எதுவுமே அனுபவிக்கலை, எதையும் பார்த்தது கூட இல்லை. எல்லாமே இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு எல்லாமே கிடைக்குது. அதை பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். அதுவே பெரிய சந்தோஷம்தான். நம்ம பிள்ளைங்களையாவது இந்த இடத்துக்கு கொண்டு வந்தோமே அப்படிங்கிறது ரொம்ப எங்களுக்கு பெருமை, ரொம்பவும் சந்தோஷம். நீங்களும் எல்லாருமே அப்படி தான் யோசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இதை பார்க்கையிலே உங்களுக்கு சந்தோஷம் சந்தோஷமாக இருக்கும். நூற்றம்பது பிள்ளைங்கங்க. இந்த பிள்ளைங்கெல்லாம் வந்து எவ்வளோ ஜாலியாக ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு பாருங்கள், ஃபோட்டோவுக்கு வீடியோவுக்கு அவ்வளோ ஜாலியாக எல்லாம் ஆட்டம் பாட்டம் அவ்வளோ ஜாலியாக இருந்தாங்க எல்லா பிள்ளைங்களுமே. ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு சாப்பிட வந்துட்டோம். புலாவ் சாதம், வடை, அப்புறம் நான், பன்னீர் மசாலா, அப்புறம் கொஞ்சம் காய்கறி கூட்டெல்லாம் வச்சுருந்தாங்க. வடை பாயசத்தோட சாப்பாடு, சாம்பார் சாதம், ரசம், வத்த குழம்பு, மோர், அப்படி எல்லா சாப்பாடுமே ரொம்பவே நல்லா செஞ்சுருந்தாங்க. அப்புறம் ஐஸ்கிரீம், ஸ்வீட் பேடா, அப்புறம் நிறைய ஃப்ரூட்ஸு எல்லாமே நிறைய செஞ்சுருந்தாங்க. அப்படியே நானும் என் பையன் ப எங்கள் வீட்டுக்காரவங்க மூணு பேரும் அந்த பட்டம் போட்ட அந்த ட்ரெ பட்டம் வாங்கின அந்த ட்ரெஸ்ஸோட ஒரு வாக் வந்தோம். சூப்பராக இருக்குதா? அப்படியே ஃபோட்டோலாம் எடுத்துடலான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரவங்க பையனும் ஒரு ஃபோட்டோ, அப்புறம் வந்து எங்கள் பெரியக்கா, சின்னக்காவோட பொண்ணு, அவங்க பேர பிள்ளைங்க எல்லோரும் குரூப்பாக நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். ரொம்பவே நல்லா இருக்குல்ல? ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். பா வீட்டுக்கு வந்து பார்த்தா பெரியக்கா சின்னக்காலாம் எங்களுக்கு தெரியாமையே இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. கேக்கு வாங்கியிருக்காங்க, அப்புறம் கிஃப்டெல்லாம் வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு நைட்டு ஒரு பதினோரு மணி பதினொன்றரை மணி ஆயிடுச்சு.
தாத்தா கொடு. தாத்தா கொடு. கொடுத்துட்டியா? உங்கள் மச்சான். ம்.
என்ன ஆத்தா கிஃப்டெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க? என்ன பெருசாக இருக்கும் போல் கிஃப்ட்டு.
என்ன கிஃப்ட்னே தெரியல.
என்ன கிஃப்ட்டுன்னே தெரியலையே.
ஆமா, அது என்னன்னு சத்தம்.
பிரிச்சு பார்த்தா தெரியும்.
ஆ கொடுங்கத்தா.
ஏன்?
எல்லாத்தையும் பிரிச்சு
ஏன்?
ம், பிரிச்சு பார்த்துருமா எல்லாத்தையும்.
ஃபஸ்ட்டு ஆத்தா கிஃப்ட்டை பிரிச்சிரு.
சும்மாதான்
சும்மா லைட்டாக தான் ஒட்டிருக்கு.
லைட்டாக தான்.
தாத்தா தாத்தாலாம் இருக்குங்க.
பார்த்து
பார்ப்போம்.
பார்த்து மெதுவா.
சரி சரி.
ஸ்மார்ட் வாட்சா?
ம்.
சூப்பராக இருக்குது. இந்த கிஃப்ட் வந்து அவங்க அக்கா வாங்கி கொடுத்துருக்காங்க. அது என்ன வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. சின்னக்காவோட பொண்ணு அவங்க தான் இந்த கிஃப்ட் வாங்கியிருக்காங்க.
தெரியல பேசினா
ஸ்டெத்தஸா?
இப்படிதான் இது பண்ணி வேண்டிட்டு
வந்து ஸ்டெத்தஸ்கோப் வாங்கி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு.
உக்காந்துலே யாருக்கும்.
எங்களை எங்களை பொறுத்தவரை ரொம்ப பெரிய விஷயந்தான் அது. அதனால தான் எல்லோரும் கொண்டாடுறாங்க.
ஆமாம்,
யாரும் என்ன பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டுறாங்க.
பெரிய.
இது வந்து அவங்க அண்ணன் வாங்கி கொடுத்துருக்காங்க. எங்கள் சின்னக்காவோட பையன் இந்த கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க. என்ன வாங்கியிருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஏதோ பெருசாக நீட்டமாக இருக்குது. பார்க்கலாம் என்னன்னு சொல்லி. நாங்கள் வீட்டுக்கு வந்து சேர்கிறதுக்கே ஒரு பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. அது வரைக்கும் எல்லோரும் முழிச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. வந்தோடனே கேக்கு வெட்டி இதெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு முழிச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. நாங்கள் வந்தோடனே இதெல்லாம் பார்த்தோன்னே எங்களுக்கே இவ்வளோ ஏற்பாடு பண்ணியிருக்காங்களேன்னு எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பாருங்க, பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது என்னவா இருக்கும்? பையனுக்கே பார்த்தோன்னே ரொம்ப வியப்பாக இருந்தது. அதான் அப்படி பண்ணுது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது பார்க்கவும். நேம் போர்டு போட்டு பைய அக்கா பையன் வாங்கி கொடுத்துருக்காங்க. டாக்டர் டி மணிகண்டன் எம்பிபிஎஸ்ன்னு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. பாட்டிக்கு அதை விட சந்தோஷம். அவ்வளோதாங்க.
எப்படி ரியாக்ட் பண்றாங்க பாருங்க.
வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் பசங்க எங்கள் பையனுக்கு நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை சொல்லுங்கள். அவ்வளோதான். இந்த இன்னைக்கு நாள் ரொம்பவே ஹாப்பியாக ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவ்வளோதான். பாய்.
வாங்க, வீடியோ பார்த்தீங்களா? இந்த ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. இதே மாதிரி உங்கள் பிள்ளைகளும் அது மாதிரி வாங்கணும்னு சந்தோஷம் எனக்கு. இந்த இந்த பேர பிள்ளைக்கு அண்ணன் கிஃப்டாக வாங்கி கொடுத்துருக்கு. எப்படின்னு பாருங்கள். இது எல்லாம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? எல்லாரும் சந்தோஷமாக எங்கள் பேர பிள்ளைகளை வாழ்த்துங்க, மனமாற வாழ்த்துங்க. நானும் எல்லா பேர பிள்ளையும் வாழ்த்துறேன். என் பேர பிள்ளைன்னு இல்லை, ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாமே என் பேர பிள்ளை தான். எல்லா பிள்ளைகளும் என் பேர பிள்ளைய மாதிரியே இருக்கணும், நல்லா இருக்கணும், அமோகமாக இருக்கணும், சீரும் சிறப்புமா சகல செல்வம் பெற்று நூறாண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.